Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான் 31 ரனில் ஜெயிச்சிட்டாங்க SRH. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். SRH batting பற்றி நேற்றே நாங்கள் வீடியோ போட்டு பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. ரைட், என்ன நடந்தது பார்ப்போமா? 277 huge record score, 38 six மொத்தமாக இந்த மேட்ச்சில் ஹையஸ்ட் எனி T20 உலகத்தில் நடக்கிற எல்லா லீகு இன்டர்நேஷ்னல்லாம் சேர்த்து. But Mumbai Indians feel sad for them. Hardik Pandya எப்போ கேப்டன் ஆக்குனாங்களோ அப்பத்துலேருந்தே இன்னும் சோஷியல் மீடியாவாகட்டும் திரும்ப திரும்ப அதை பேசுகிறேன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ சில ஸ்டாட்ஸ் எல்லாம் சொல்கிறேன் பாருங்க. அவர் எதுக்காக எடுத்தாங்கன்னா, குஜராத் டைட்டன்ஸை ஃபஸ்ட்டு கப்பு ஜெயிக்க வச்சிட்டார் ஒரு இதில், இன்னொன்று ஃபைனலில் போனார், நம்மளை வந்து காப்பாற்றுவார், is the saviour for Mumbai இந்தியன்ஸ்னு அவர் எடுத்தாங்க. When it there was no necessity at all, தேவையே இல்லை hardik பாண்டியா அந்த ஸ்டேஜில் ஆப்ஷனுக்கு முன்னாடி இந்த டீமுக்கு வரணும்னு. பெரிய தவறு அங்கே பண்ணது தான். அதுவும் இல்லாமல் இவர் 6 மாதமாக கிரிக்கெட் வேறு விளையாடல. சம் ஆஃப் his decision பாருங்களேன், நேற்று hardik பாண்டியா எடுத்த டெசிஷனு. பவர் பேக் பேட்டிங் விளையாடுறாங்க. டிராவிஸ் ஹெட்டு எல்லாருக்குமே தெரியும், டிராவிஸ் ஹெட்டு, கிளாசன், ஆண்ட்ரே மார்க்ரம் என்ன பண்ண முடியும்னு. அபிஷேக் சர்மா வேணா ஒரு சர்ப்ரைஸாக இருக்கலாம் ஹிட்டிங்கு. அண்டர் 19 புது சின்ன பையனை கொண்டு வந்து மாப்பாக்கா கையில் பாலை கொடுத்து போலிங் போடுங்கிறாரு. பாவம் அந்த பையன் என்ன பண்ணுவாப்புல அண்டர் ப்ரெஷர். செகண்ட் ஓவர் இவர் வேறு வந்துட்டார், நானே போலிங் போடுறேன்னு. 2 ஓவர்லேயே செட் ஆகிட்டாங்க. நான் எப்போது சொல்கிறேன், செட் ஆகிட்டாங்கன்னா கஷ்டம். அதுக்கப்புறம் பெரிய போலர் கொண்டு வந்து வேஸ்ட். அப்புறம் bumrah 3வது ஓவர் கொண்டு வராரு. நேற்று கூட ஒரு நேரம் கேட்டேன், என்ன சார் bumrah bumrah நீங்கள் bumrah முதல்ல வந்து டெத் ஓவர் யார் போடுறதுன்னு. மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போதே 19வது ஓவர் 20வது ஓவர் நினச்சிட்டு இருப்பீங்களா? Bumrah is the match winning bowlers. Test match ஆகட்டும், ஒன் டே ஆகட்டும், T20 ஆகட்டும். ஜஸ்ட் இமேஜின் அவர் டிராவிஸ் ஹெட்டையும் ஆண்ட்ரூ மார்க்ரம் அவுட் பண்ணியிருந்தாலும் அபிஷேக் 20 for 2 இருந்தால் things would have been different. Chaseable batting, பக்கா பேட்டிங் விக்கெட்டு, சென்சிபிளாக bowling போட்டிருந்து bumrah அவுட் பண்ணியிருக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்தோடனே பயப்படுவாங்களே, எதிர யார் போகிறோம், ஐயோ bumrah, ஜஸ்பிரீத் பும்ராப்பா ஜாக்கிரதையாக இருக்கணும், பெரிய பெரிய ஆள் எல்லாமே அவுட் ஆயிருக்காங்க, டேவிட் வார்னர் அவுட் ஆயிருக்காரு, கேன் வில்லியம்சன் அவுட் ஆயிருக்காரு, பாபர் ஆசம் அவுட் ஆயிருக்காரு. இப்பெல்லாம் யோசிச்சுட்டு பேட்ஸ்மேன் இருப்பாங்களா? எதுவும் இதை சின்ன பையன் வராப்புல hardik பாண்டியா ஏற்கனவே அண்டர் ப்ரெஷரில் இருக்காரு. பை தட்டி அதில் வேற ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, bumrah வந்து ஆண்ட்ரி கிளாசன் வந்தோடனே அவரை கொண்டு வரலான்னு இருக்கோம், ஏன்னா ஆண்ட்ரி கிளாசன் விளையாட முடியாது அவருன்னு. ஆண்ட்ரி கிளாசன் வரத்துக்குள்ளே ஸ்கோர் 8 ஓவரில் 120, 120 for 2 முடிஞ்சு போச்சு அங்கேயே match. You don't play cricket like this. ஒரு பேட்ஸ்மேனுக்காக ஒரு பவுலரை ஹோல்ட் பண்ணி வைப்பீங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் தேர்ட் ஓவர் போட்டு புது பால் ஷைன் பாலை வேஸ்ட் பண்ணிட்டாங்க Hardik Pandya. I'm not blaming that small boy. அவனை விட்டு, அந்த பையனை விட்டுருங்க. பழைய பாலத்துக்கு கையில் கொடுத்தா 2 ஓவர் தானே ஆச்சும்பீங்க. 2 ஓவரில் 40 ஸ்கோரு it's like பழைய பால் தான் அது. அடிச்சு போட்டு கிளி கிளி கீச்சிட்டாங்களே ஸ்டார்டிங்கில். ஸோ இந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணும்போது போலிங் சேஞ்சில் Mumbai Indians such a big team, 5 cup ஜெயிச்சவங்க, மலிங்கா, ட்ரெண்ட் போல்ட்டு இந்த மாதிரி பிளேயர்லாம் விளையாண்ட இதில் போலிங் அட்டாக்க பாருங்கள். hardik பாண்டியா, மாப்பாக்கா, முலானி, பியூஷ் சாவ்லா, கோட்ஸ்கி இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டா இன்னும் bowling against a strong, due credit to them, strong batting ஆடுற SRH க்கு எதிராக மீன் சம்திங் ராங் இந்த bowling attack. Except Bumrah, no match winner there. ஸ்டார்டிங்ல வந்து ரெண்டு மூணு பேர் அவுட் பண்ணிருக்கலாம். அவுட் பண்ணியிருந்தா திங்ஸ் be different. அங்கே செஞ்ச தப்பு. சரி, பேட்டிங் வருவோம். நான் எப்போ சொல்றதா, போலர்ஸ் வின் you டோர்னமெண்ட்னு. சேஸ் பண்ணும்போது எல்லாருமே நல்லா ட்ரை பண்ணாங்க. rohit சர்மா ஸ்ட்ரைக் ரேட் பாருங்க. rohit சர்மா 217, இஷான் கிஷன் 262 strike rate, Naman Dhir 214 strike rate, Tilak Varma 190 strike rate. Correct, இப்படி தான் போகணும் when you're chasing 277. வந்தார் நம்ம கேப்டன் நம்பர் 5ல வந்த வரைக்கும் கரெக்ட் தான். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்னு. போன மேட்ச் தான் 19வது அவர் வந்தாருன்னு வந்தீங்களா, ஸ்கோர் பண்ண முடிஞ்சுதா? ட்ரை பண்ணுறாரு, முடியல. ஏன்? 20 ரன், 24 ரன் 20 பால்ல 120 ஸ்ட்ரைக் ரேட். 262ல இஷான் கிஷன் அடிச்சிட்டு இருந்தாங்க, 120ல கொண்டு வந்து இறக்கி விட்டு 6 ஓவரில் 90 ஓவர் வேணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டார். ஏன்னா உங்களால் பேட்டிங்கும் செட் ஆகலை. Because C, எப்போதுமே பொலாடோட நிழலே விளையாண்டார் அவர் ஸ்டார்டிங்லேருந்து. பொலாடு அடி அடி அடிக்கும் போது இவர் அவ்வளோ நோட் பண்ணதில்ல ஏர்லியர் ஸ்டேஜில். நான் கண்டினியூஸாக 7 மாதமா நீங்கள் கிரிக்கெட் விளையாடல, இன்டர்நேஷனல் அவ்வளோ டொமஸ்டிக் கூட விளையாடலையே, ரஸ்டியாக தான் இருப்பாங்க. திடீர்னு வந்துலாம் விளையாட முடியுமா? பேட் கமின்ஸ் என்ன இன்டெலிஜென்ட் பாருங்க. 6 ஓவர் 96 ரன் வேணும். அவர் 15வது ஓவர் போடுறாரு, 3 ரன் கொடுக்குறாரு. 19வது ஓவர் 7 ரன் தான் கொடுக்குறாரு. இவ்வளோக்கும் கிரீஸில் யார் இருக்கா? Tim David, Hardik Pandya. அந்த 6 ஓவர் 96 ரன் வேணுங்கும் போது 23 பால்ல 23 ரன் தாங்க கொடுத்தாங்க. Hats off to Jaydev Unadkat. Experience always comes in hand. 5 run தான் கொடுத்தாரு. இவ்வளோக்கும் அவர் பெரிய போலர்லாம் கிடையாது, ரொம்ப வருஷம் விளையாடிட்டு இருக்காரு. He gave only 5 run Jaydev Unadkat 16வது ஓவரில். முடிஞ்சு போச்சு அங்கேயே மேட்ச். hardik பாண்டியாக்கு நீங்கள் விட்டு கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்னு பளிச்சுன்னு அடிப்பார். Leg stump outside off stump வந்தால் பாயிண்ட் அடிக்கிறதாகட்டும், லெக் சைடில் வந்து அவர் புல் பண்ணுவார். பட் நீங்கள் விக்கெட் விக்கெட் முகத்துக்கிட்ட போலிங் போட்டால், if you don't give room for him to swing, bat swing பண்ணோம்னா அவரால் ஒன்றும் பண்ணவே முடியாது. நீ எதை பார்த்தீங்களா? இது கூட கான் டூ எனி. இவ்வளோக்கு பவர் பிளே 76 for 2 ரொம்ப நல்லா தான் இருந்தது. rohit சர்மா ஆகட்டும், feel sad for Tilak Varma, he tried his best. ஒரே ஆளால் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியும்? அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அதோட முக்கியம் என்னன்னா, ரெண்டு ஓவர்சீஸ் பாலர் இவங்க விளையாட வச்சாங்க, கோட்ஸி அண்ட் மாப்பாக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து 123 ரன்னு. Not blaming them, அவங்களோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி பயங்கரமான பேட்டிங் ஆட்டம் வந்து எதாவது ஆகும். பட் மும்பை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஓவர்சீஸ் பிக்கு பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்க பாருங்க. டிராவிஸ் ஹெட், ஹென்ரி கிளாசன், மார்க்கரம் இந்த மூணு பேரும் சேர்ந்து 184 ரன் அடிச்சாங்க நேற்று. ஆனால் மும்பை இந்தியன்ஸில் Tim David and Romario Shepherd impact player அமைச்சு 57 ரன் தான். சரி, நீங்கள் பிக் பண்ணதும் சரியா இல்லை, overseas players utilising of the போலர்ஸும் சரியில்லை, யூட்டிலைசேஷன் ஆஃப் the பிளேயர்ஸும் சரியில்லை, பேட்ஸ்மேனும். Because Dewald Brevis ஏன் வரல பேட்டிங்கு? இம்பாக்ட் பிளேயர் ஸ்டார்டிங்ல அவர் தானே, போன மேட்ச்ல அவர் தானே அடிச்சிட்டு இருந்தாரு. ஏன் அவர் விளையாடல? அவர் ரொமாரியோ ஷெப்பர்ட் அனுப்பலான்னு வச்சு அவர் வரும்போது 19 ஓவர் 2 ஓவரில் 78 வேணுன்ற மாதிரி என்னமோ வந்துருச்சு. என்ன பண்ண முடியும்? என்ன நடக்குது அங்கே? இதுல வேற கேமரா காமிச்சிட்டே இருங்க. பொல்லார்டு பக்கத்துல hardik பாண்டியா உட்காந்து சிரிச்சுக்கிட்டு <laughs> செயற்கைத்தனமா நல்லா தெரியுது. இன்னொரு பக்கம் பாக்குறாங்க, மேனேஜ்மெண்ட் மும்பை இந்தியன்ஸ் உட்காந்து சோகமா இருக்காங்க. நம்ம SRH காவியா மாதவனுக்கு ஒரே ஹாப்பி. அவங்க டீம் ஜெயிக்கும்போது ஜாலி நல்லா தானே இருக்கும். அதுவும் ஃபேன்சி டீம் மும்பை இந்தியன்ஸ் 5 கப்பு ஜெயிச்சவங்க.
99 90% of the player அவங்க தான் அங்கே இருக்காங்க. இந்த hardik பாண்டியாவுக்கு பொலாடா பெட்டர்னு நினைக்கிறேன். அவர் எல்லாம் லீக் விளையாடிட்டு இருக்காரு இன்னும். அவர்கிட்டயே கொடுத்துருக்கலாம். என்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாங்க? அவர் இன்னும் கொஞ்சம் ஆட்டிடியூட் மாறின மாதிரியே தெரியல. நிறைய பேர் என்ன திட்டுவீங்க, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். இது ஃபேக்ட் ஸ்பீக்ஸ் இல்லை, ரெக்கார்ட் ஸ்பீக்ஸ். என்ன நடந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பேட் குமின்ஸ் நோ ஒன் தான் 20 கோடி கொடுத்து அவர் கேப்டன் ஆக்கும்போது நான் சொன்னேன், is the best captain. நிறைய பேர் இல்லை சார், ஆடம் மார்க்கரம் தான் சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு லீக் ஜெயிச்சாரு, போன இது விளையாண்டாரு அப்படிலாம் சொன்னீங்க. But again Pat Cummins is world class bowler. ஆஸ்திரேலியாவுக்கு வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஃபைனல் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. He knows how to bowl, where to bowl, whom to use, when to use. கிட்டத்தட்ட அவரும் தோனி மாதிரி தான் கேப்டன்சி இல்லை, அவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லைனாலும். ஆனால் நேற்று பாருங்க, எல்லாருக்கும் அடி விழும்போது அவரு 4 ஓவரில் 35 ரன்னு தான், ரெண்டு விக்கெட் வேறு விழுவாங்க. மேட்ச் அப்படியே மாற்றிட்டாங்க. So poor captaincy and our playing லெவல்லே இடம் இருக்கான்னு தெரியல எனக்கு Hardik Pandya. You tell me. 25, 20 பால்ல 24. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து ரெண்டு ஒரு மேட்ச் இருக்கு நினைக்கிறேன், Delhi versus Rajasthan. Full of orange army தான். ஃபுல் கிரவுண்ட் பார்த்துருப்பீங்க ஆரஞ்சு கலராக, என்ன ஒரு சியர், அதுக்கேற்ற மாதிரி ஸ்கோரு, பா பெரிய பெரிய சிக்ஸு. ஹென்ரி கிளாஸ் அடிச்சாலும் பேர் Abhishek Sharma man of the மேட்சுங்க. அவர் இவ்வளோ பேட்டிங் நடந்த இடத்துல அவருக்கு man of the match, because அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு 200+ என்னமோ நினைக்கிறேன். லெஃப்ட் ஹேண்டர் வேற, எலிகண்டாக தூக்கி தூக்கி அடிக்கிறாரு. அண்ட் திருப்பி hardik பாண்டியா ஃபோர்த் ஓவர் இருக்கிற வந்து இல்லையே, முலானி, I don't know, Piyush Chawla aged 38, அவருக்கு ஃபுல் ஓவர் கொடுத்த மாதிரி இல்லை, ரெண்டு ஓவர் தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். போதும், நீ ஸ்பின்னர் வேணாம், நான் பார்த்துக்கிறேன்னு. அண்ட் இந்த போலிங்கை வச்சு bowlers win you tournament, you can even win a match. இந்த மாதிரி போலிங் வச்சுட்டு இருந்தீங்கன்னா hardik, மாப்பா, முலானி, பியூஷ் சாவ்லா, கோட்ஸிக்கு குதிக்க தான் தெரியும், கத்த தான் தெரியும். பவுண்டரியில் யாராவது கேட்ச் பிடிச்சா குதிக்கணும் குதிப்பார், எப்படி விக்கெட் எடுத்துட்டு பாருங்க. வேறாச்சும் நீங்கள் இன் ஸ்விங் அவுட் ஸ்விங் போட்டு அவுட் பண்ணுறது, இன்டெலிஜென்ட்டாக போடுறது, எங்கே ஸ்லோவர் டெலிவரி போடணும், ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் எங்கே வைக்கணும், நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் யார் வருவார், யார் ஸ்ட்ரைக்கில் வைக்கணும், இவ்வளவும் போலர் யோசிச்சுட்டு போலிங் போடணும். அதுதான் bowling captain Pat Cummins. He knows as a bowler, he thinks bowlers win you tournament. இந்த இவர் போலராக யோசிப்பார் பேட் குமின்ஸ் என்ன பண்ணணும்னு. Hardik Pandya sad, he was a good player once upon a time. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக விளையாடினா ஏபிடி வில்லியர்ஸ் இருந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. 6-7 மாசமா டொமஸ்டிக் விளையாடல, ஒன்றும் விளையாடல. மைண்டு சொல்லுது ஸ்கோர் பண்ணணும்னு, பாடி ஒத்துழைக்கணுமே, ஷாட்ஸ் வரணுமே, கிரிக்கெட்டை சேஞ்ச். ரெண்டு பவுன்சர் அலோடு ஒரு ஓவருக்கு. bumrah வந்து ஃபர்ஸ்ட் ஓவரில் ரெண்டு பவுன்சர் போட்டிருந்தா அப்படியே ஆடி இருப்பாங்க, எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி. டிராவிஸ் ஹெட் ஆகுது, அபிஷேக் சர்மா ஆகுதுன்னு. நீங்கள் அது பண்ணவே இல்லையா. சின்ன பையன் வந்தோன்னா என்ன பண்ணுவாங்க? எனிவே அப்டேட் பண்ண give your valuable comment. பொறுமை பத்து பேருக்கு like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.